எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுவையான தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், அரசியல் தலைவர்கள் குறித்த செய்திகள் மற்றும் கலை யதார்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பாஜக சம்பந்தப்பட்ட அப்டேட்டோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. Annamalai இங்கு உள்ள எல்லோருடைய ராஜதந்திரங்களும் வீணாகி போனதே என்று சொல்லும் அளவிற்கான ஒரு பெரிய ஒரு தகவல், ஒரு அப்டேட் வந்திருக்கிறது. அண்ணாமலையை சுற்றி தான் இங்கு அரசியல் சுழலும் அடுத்த 2-3 ஆண்டுகளுக்கு என்பது கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டது. எவ்வளவுதான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக இங்கு வன்மமும் பிரச்சாரமும் கட்டவிழ்த்து விட்டுவிட்டாலும் தேசிய பாஜக தலைமையை பொறுத்தவரை இப்போதைக்கு அண்ணாமலைக்கு மாற்று கிடையாது என்று அவர்கள் முடிவெடுப்பதாக கிட்டத்தட்ட உறுதியாக தெரிந்துவிட்டது. இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் நேற்றைக்கு வந்திருக்கின்றன என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. முதல் விஷயம், Annamalai ஒரு கோர்ஸ் படிப்பதற்காக லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு 3 மாதம் செல்வதாக பல மாதங்களுக்கு முன்பே தகவல் வந்திருந்தது. அந்த தகவல்களின் அடிப்படையிலே Annamalai இங்கு இல்லாத வேளையிலே தமிழக பாஜகவுக்கு வேறொரு தலைவரை நியமிப்பதாக பல செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. குறிப்பாக சமீபத்திலே, அதாவது பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு பாஜகவிலே குழப்பங்கள் ஏற்படுத்தி அதில் குளிர்காய நினைத்த பல இரண்டாம் கட்ட தலைவர்களும் மூத்த பாஜக தலைவர்களும் இருந்தனர் என்பதிலே சந்தேகமே கிடையாது. குறிப்பாக தமிழகத்திலே இதற்கு முன்னால் பாஜக தலைவராக இருந்துவிட்டு அதன் பிறகு ஆளுநராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இங்கே மீண்டும் தலைமை பொறுப்பிற்கு வருவதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார் என்று பல தகவல்கள் வந்த சூழ்நிலையிலே அவர் டெல்லிக்கு கூட சென்று வந்திருந்தார். அவர் டெல்லிக்கு சென்று வந்த பிறகு கூட அவரே கூட இங்கு தமிழக பாஜகவிலே ஆல் is not well, எல்லாம் நன்றாக இல்லை என்ற விதமான ஒரு பேட்டிகளை கொடுத்து இருந்தும் கூட அதை மீறி amit shah வும் narendra modi யும் இப்போதைக்கு அண்ணாமலைக்கு இங்கு மாற்று கிடையாது என்ற ஒரு முடிவை எடுத்துக்கிறார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இது சம்பந்தப்பட்ட தகவல்கள் நேற்று வந்திருக்கின்றன. இப்போதைக்கு உள்ள நோக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து இங்கு களம் காணுவது. இரண்டாவது விஷயம் பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு சதவிகிதத்தை விட பாஜக இன்னும் அதிகமான வாக்கு சதவிகிதத்தை பெறுவதற்கு என்ன வழிவகைகள் செய்ய வேண்டும், எப்படி இங்கே அரசியல் நடத்த வேண்டும். மூன்றாவதாக மிக மிக முக்கியமாக அதிமுகவோடு இனி கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று பாஜக தரப்பிலும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமியும் அதனுடைய கட்சியினுடைய அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் டெல்லிக்கு போய் அண்ணாமலையை மாற்றினால் நாங்கள் கூட்டணிக்கு தயார் என்று சொன்னது எல்லோருக்கும் நினைவிருக்கலாம். அந்த அடிப்படையிலே இப்போதைக்கு அண்ணாமலையெல்லாம் மாற்ற முடியாது என்று அப்போதே சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலிலிருந்து அதிமுக ஒரு பெரிய அளவிலான வெற்றியை சந்திக்க முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பல தொகுதிகளிலிருந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. இந்த சூழ்நிலையில இப்போதைக்கு அதிமுகவோடு மீண்டும் உறவு வைத்துக் கொள்ளவில்லை, எந்த விதமான ஒரு பயனும் இல்லை என்று டெல்லி பாஜக முடிவு செய்துவிட்டது. அதை அண்ணாமலையிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது அண்ணாமலைக்கு முன்பாக இருக்கின்ற ஒரே லட்சியம், கோல் வந்து 2026 பாராளுமன்ற தேர்தலிலிருந்து முடிந்தவரை பல இடங்களிலே, அதாவது முக்கியமான பாராளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதிகளில் வந்து இரண்டாவது இடத்தில் வர முயற்சிப்பது. Annamalai மன்னிக்கவும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாவது இடத்திற்கு எப்படியாவது தள்ளிவிட வேண்டும் என்ற ஒரு அசைன்மெண்ட் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதுள்ள சூழ்நிலையிலே வெற்றி அடையும் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகப்பட்ட நிலையிலே இங்கே வந்து எப்படியாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக மற்றும் பாஜகவோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிற கட்சிகள் எல்லாம் எப்படியாவது கடுமையாக உழைத்து ஒரு 20 அல்லது 25% வாக்குகளை பெற்றுவிட்டால் அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு, அடுத்த கட்டமாக பாஜகவை இங்கு எடுத்து செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படியாக இருக்கும் அல்லது மிகப்பெரிய ஒரு ஆரம்பமாக இருக்கும் என்று டெல்லி பாஜக தெள்ள தெளிவாக அண்ணாமலையிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே Annamalai வந்து வெளிநாடு போனாலும் கூட அங்கிருந்தே அவர்தான் இங்கே கட்சி தலைமை பணிகளெல்லாம் கவனிப்பார் என்று தெளிவாக அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், ஏற்கனவே வந்து RSS மற்றும் பாஜகவுடைய திட்டமான 30 அல்லது 40 சட்டமன்ற தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதிகளிலே எப்படியாவது பாஜகவை வெற்றி பெற முயற்சிக்கும் ஒரு பணியிலே பாஜக தலைமை ஈடுபட வேண்டும். தமிழக பாஜக கடினமாக உழைக்க வேண்டும், அண்ணாமலையும் கடினமாக அதற்கு உழைக்க வேண்டும். அப்பொழுது பாஜக வந்து இங்கே ஒரு கிங் மேக்கராக 2026 சட்டமன்ற தேர்தலில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது தெளிவாக அண்ணாமலையிடம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்படி அவர்கள் களம் காண போகிறார்கள், குழப்ப நிலை நீடிக்கிறதா, அவர்கள் உண்மையாகவே திமுகவை எதிர்த்து இங்கே பெரிய அளவிலே போராட்டங்கள் நடத்தி களத்திலே வந்து திமுகவினுடைய கெடுதல்களை அல்லது ஆட்சியினுடைய கெடுதல்களை எடுத்து சொல்லி வாக்குகள் கேட்பார்களா என்ற பலவிதமான கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை இப்போ வந்து பிக்சர் கிளியராக இருக்கு. தெளிவாக Annamalai தலைமையிலே அந்த கட்சி 2026 களம் காணும் என்பதில் சந்தேகமில்லை. இனிவரும் காலங்களிலே எப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஈகோ சிஸ்டம், அதாவது இங்கே இருக்கிற மீடியா, எதிர்கட்சிகள், பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் அவரெல்லாம் வந்து நாளொரு மேனியும் ஆனால் பொழுதொரு வண்ணம் Annamalai போக போகிறார், அண்ணாமலைக்கு வந்து இங்கே மகிழ்ச்சி கிடையாது, பாஜக தமிழக தலைமையிலே மகிழ்ச்சி கிடையாது, பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகே கூட Annamalai வந்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் விடுவார்கள் என்றெல்லாம் சொல்லி வந்ததெல்லாம் மாறிப்போய் இப்போதைக்கு Annamalai தெளிவாக தொடரப்போகிறார் என்ற ஒரு செய்தி வந்திருப்பது அவர்களுக்கு பேரிடியாக இருக்கும் என்ற சந்தேகம் கிடையாது. ஈகோ சிஸ்டம் என்ன நினைத்தாலும் பாஜகவை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய திட்டங்கள் தான் முதற்படி பெறும். They will get the first choice. கட்சி தலைமையும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் தான் அந்த கட்சியினுடைய எதிர்காலம் தமிழகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்வார்கள் என்பதை தெளிவாக உணர்த்தும் வகையிலே நேற்றைய அதற்கு முந்தினத்தைய முடிவுகள் அமைந்திருக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் Annamalai 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி களமாடுகிறார் என்று, எப்படி அதிமுகவோடு சரிக்கு சமமாக பாஜக எதிர்ப்பு, மன்னிக்கவும் திமுக எதிர்ப்பிலே போட்டி போட்டு ஆட்சியை எதிர்ப்பதில் எப்படி அவர்கள் களமாடுகிறார்கள். அது மட்டுமல்ல, மிக மிக முக்கியமாக எவ்வளவு வாக்கு சதவீதத்தை பாஜக பெற முடிகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது அதைவிட மிகப்பெரிய ஒரு தமிழகம் சம்பந்தப்பட்ட சவாலாக இருக்கும் என்ற சந்தேகமில்லை. இரு திராவிட கட்சிகளே பெரிய அளவிலே களமாடி வந்த தமிழக அரசியலிலே இப்பொழுது ஒரு மூன்றாவது சக்தியாக பாஜக வேரூன்ற நினைப்பது என்பது எந்த அளவிற்கு வெற்றி கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் பாஜகவை பொறுத்தவரை. அது மட்டுமல்ல, தமிழக அரசை பொறுத்தவரை அண்ணாமலையை சுற்றி அண்ணாமலையை மையப்படுத்தித்தான் இந்த அரசியல் இன்னும் சில காலத்திற்கு இருக்கும் என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது என்று எந்த சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இனி வரும் காலங்களில் அரசியல் மாறுகிறது என்று, எப்படி இங்குள்ள பத்திரிகைகள் இதையெல்லாம் சொல்ல போகின்றன என்று. அதை மட்டுமல்ல, மக்கள் வந்து அண்ணாமலைக்கு தொடர்ந்து அதிகபட்ச ஆதரவை கொடுப்பார்களா, இல்லை அந்த ஆதரவு குறையப் போகிறதா, இவற்றையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு தகவலோடு நான் விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. பாட்டம் லைன் என்னன்னாக்கா, Annamalai இப்போதைக்கு தொடர்வார், மாற்றம் கிடையாது. அதுதான் முக்கிய செய்தி. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நான் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.